மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோட் வந்திருக்கு. கண்மணி வந்து மா Veera Maaran கார்த்தியை பற்றி தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அதை ராகவன் வந்து நம்பாமல் செம நோஸ் கட்டு கொடுக்குறாங்க நம்ம கண்மணிக்கு. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வீராவை வந்து புகழ்ந்து பேசுகிறாங்க. எப்பா ஒன்றை மாதிரி நடிக்கிறதுக்கெலாம் ஆள் பிறந்து வரணும் போல் அப்படின்னு மாறன் வந்து சொன்னாங்க. என்ன இப்படி பேசுகிற? ஆமாம், கொஞ்சம் நெஞ்சமாக வந்து கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாமல் எப்படி நம்ம ரெண்டு பேரும் சந்தோஷமாக இருக்கோம், நம்ம வந்து நீ வந்து உன் அக்காவுக்கு வந்து அட்வைஸ் கொடுக்குறியா எப்படி சேர்ந்து சந்தோஷமாக வாழணுங்கிறதுக்காக? எப்பா அந்த மனுஷன் வந்து பாவம், நம்ம ரெண்டு பேரும் வந்து பிரிஞ்சிருக்கோம்னு சொன்னால் கூட வந்து பரவாயில்ல, என் அப்பா வந்து கவலைப்படாமல் இருப்பார். ஆனால் ராகவனும் கண்மணியும் வந்து விவாகரத்து பண்ண போகிறாங்கன்னு நீ ஒரு போடு போட்டு இல்லாமல் அவங்க மேலே வந்து பழிய போட்டப்பாரு, அதெல்லாம் வேறு லெவல். என்ன மாதிரி நடிக்கிற, எனக்கு வந்து கொஞ்சமாவது பொய் சொல்கிறதுக்கு வந்து தடுமாறுறேன்னா நீ வந்து ஒரே ஃப்ளோவில் எக்கச்சக்க பொய்யை வந்து அடுக்கி தள்ளுறப்போ நிறைய பொய் பேசுவிய வீரா அப்படின்னு. ஏய் சும்மா இரு, நான் ஏதோ உங்களுக்கு உதவி செய்கிறதுக்காக வந்து சொன்னால் இப்படிலாம் பேச மாட்டியா? ஆனாலும் என்னோட சின்ன சின்ன ஆசைகள்லாம் நீ நிறைவேற்றுறேன்னு சொன்ன பார்த்தியா, அதுக்காகவாவது நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து என் அப்பா கிட்ட சொன்னதுக்காகவாவது கொஞ்சம் என்னை மனசு மாற்றி என்னை ஏற்றுக்க அப்படின்னோடனே வீரா வந்து லைட்டாக க்யூட்டாக சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. மாறன் பேசுகிறத கேட்டு அதை வெளியில் காட்டிக்காமல் அப்படியே வந்து சமாளிக்கிறாங்க. ஆமாம், இப்போ வந்து கண்மணிக்கிட்டேயும் ராகவன்கிட்டேயும் வந்து அந்த விவாகரத்து பத்திரத்தை பற்றி கேட்டாங்கன்னா அவங்க நம்மளை மாட்டி விட்டுற மாட்டாங்களா அப்படின்னோடனே நிச்சயமாக மாட்டி விடுவாங்க. அது மட்டும் இல்லை, ராகவன் வந்து வானத்துக்கும் பூமிக்கும் குதிக்க ஆரம்பிச்சிருவான். கண்மணி வந்து என் மேலே எவ்வளோ அன்பு பாசத்தோடு இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு, அப்படின்னா நம்ம மாட்டிப்போமா அப்படின்னு வீரா கேட்டோன்னே நிச்சயமாக அதில் என்ன உனக்கு சந்தேகம், அதுக்கு அடுத்தது என்ன பொய் சொல்லணுங்கிறது இப்பயே வந்து தயாராகிக்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்ன இவ இப்படி சொல்லிட்டு போகிறா அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் டைனிங் டேபிளில் வந்து வரிசையாக வந்து Veera Maaran எல்லாரும் உட்காந்து சாப்பாடு சாப்பிட ஆரம்பிக்கிறாங்க. அப்பாடா, அத்தை சாப்பாடு சாப்பிட்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்கோம், இனிமேல் வந்து சந்தோஷமாக இருக்கலாம்டா ராகவா, தைரியமாக தெம்பாக சாப்பிடு, இனிமேல் வந்து அந்த சாப்பாடு டயட்டெல்லாம் கிடையாது சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி பேசாமல் சாப்பிடுவோன்னு சாப்பிட்டுக்கிட்டு இருக்கப்ப ரா ராமச்சந்திரன் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறமா கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா கண்மணி வந்து சாப்பாடு பரிமாறலான்னு வர வராங்க. வந்தோன்னே கண்மணி நீலாம் பரிமாற தேவையில்லை, வீரா நீ வாமா வந்து நீ பரிமாறினா போகிறோம் அப்படின்னு சொன்னோன்னே, என்னமாம்மா என் மேலே அவ்வளோ கோவமாக இருக்கீங்களா அப்படின்னா, ஆமாம்மா விருப்பமே இல்லாதவங்க இவங்க சந்தோஷமாக சேர்ந்து வாழ்கிறப்ப உங்கள் ரெண்டு பேருக்கு என்ன வந்துச்சு, அப்புறம் இந்த வீட்டில் வந்து நான் எதுக்கு பெரிய மனுஷன் இருக்கேன், கொஞ்சம் கூட வந்து மனசாட்சி இல்லாமல் வந்து இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டீங்களே, என் பையன் வாழ்க்கை நல்லா இருக்கக்கூடாதா, உன்னை பார்த்து கேட்டு கேட்டு தானே நான் வந்து சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி வச்சேன், இப்படியா வந்து பண்ணுவேன் அப்படின்னோடனே ஒன்றும் புரியலன்னொன்னே அந்த விவாகரத்து பத்திரத்தை காமிச்சோன்னே இதை பார்த்தோன்னே இதெல்லாம் ஒன்றும் புரியலையே அப்படின்னு கண்மணி யோசிக்கிறப்ப டக்குன்னு வந்து வீரா மாறனும் வந்து தடுமாறுறதை பார்த்தோன்னே புரிஞ்சுக்கிறாங்க. வீரா நீ இப்படி ஒரு விஷயத்துல தான் இருக்கியா, உன்னை அவசரப்பட்டு நான் சந்தேகப்பட்டுட்டேனே, இனிமேல் உனக்கு பக்கபலமாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமா அது ஏதோ வந்து ராகவனை வந்து அப்போ கோவத்தில் வந்து வீட்டுக்கு போயிருந்தப்ப எடுத்த முடிவு, நான் இவரை மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க எனக்கு கொடுத்து வச்சிருக்கோம், நான் எதுக்கு இந்த பேப்பர்லாம் வச்சிருக்கேன், நீங்களே இதை கிழிச்சு போட்டுருங்க அப்படின்னு சொன்னோன்னே சந்தோஷமாக அப்பாடா நான் கூட பெரிய பிரச்சனையோன்னு பயந்தே போயிட்டேன், ராமச்சந்திரன் நீயே பரிமாறு அப்படின்னோடனே வீரா இந்தா விட்டா போகிறோங்கிற மாதிரி வந்து நீயே பரிமாறிக்க அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அதுக்கப்புறமா வந்து கடைக்கு வந்துடுறாங்க. கடைக்கு வந்தோடனே இந்த பக்கம் வீரா வந்து கணக்கு வழக்கு போட்டுக்கிட்டு இருக்காங்க. பக்கத்தில் உள்ளவங்க வந்து கடையில் வேலை செய்கிறவங்க வந்து இந்த மாதிரி சொல்கிறாங்க, அக்கா அண்ணன் பாரு உன்னையே வந்து சைட் அடிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, நீ முதல்ல வேலையை பார்க்குறியா அப்படின்னோடனே, இந்த மாறனை வந்து எத்தனை பேர் வந்து காதலிச்சாங்க தெரியுமா, இந்த கடையில் உட்பட எல்லாருக்கும் வந்து நீங்கள் மாறனை வந்து கொத்திட்டு போயிட்டீங்கன்னு நிறைய பேருக்கு வந்து பொறாமையோடு இருக்காங்க. அண்ணன் வந்து யாரையுமே வந்து வேலைக்கு வச்சு கஷ்டப்படுத்தணும்னு நினைக்க மாட்டாங்க. ஆனால் உங்களை வேலைக்கு அனுப்புகிறாருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா, என்ன அர்த்தம் அப்படின்னு, உங்களை பிரிஞ்சு அவரால் ஒரு நிமிஷம் கூட இருக்க முடியாது பாருங்களேன், இப்போ கூட உங்களை தான் பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னோடனே வீரா மாறனை பார்த்துட்டு இருக்காங்க. கண்ணுலேயே பேசினோன்னே சரி சரி க முதல்ல வந்து வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக மாறன் வந்து கடைக்கு போயிட்டு வந்து புடவெல்லாம் வந்து கஸ்டமருக்கு வந்து விரித்து காட்டுறாங்க. அப்போ கரெக்டாக வந்து அங்கே கடையில் வேலை செய்கிறவங்க வந்து சொல்கிறாங்க, இந்த மாதிரி க இங்கே பார்த்தியா அண்ணன் வந்து புடவை விரித்து பார்க்குறதுலேயே வந்து நாலஞ்சு பொண்ணுங்க வந்து வேணுன்ட்டே வந்து வம்படியாக வந்து கடைக்கு வந்து பார்க்க வருவாங்க அப்படின்னு. போ உன் அண்ணன் மாறன் வந்து எவ்வளோ தான் காசு கொடுத்தான் உனக்கு இந்த மாதிரியெல்லாம் போய் சொல்லி ஐஸ் வைக்கிறதுக்கு அப்படின்னோடனே, போய் போய் வேலையை பாரு அப்படின்னு சொன்னோன்னே, நீங்கள் சொன்னால் நம்ப மாட்டேறீங்க, சரி எனக்கு என்ன அப்படின்னு சொன்னோன்னே இந்த பக்கம் மாறன் வீரா பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஆமாம் அடுத்த உன்னோட பக்கெட் லிஸ்ட் என்ன, ஆசைப்பட்டதை கேளு சொல்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே, பரவாயில்ல என்னோட நீ வந்து ரொம்ப ஆசை, இப்போ நான் ஆசைப்படுறத வந்து நீ நிறைவேற்றி வைக்கணும்னு நினைக்கிறியா, அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னா, பின்ன சட்டு புட்டுன்னு அஞ்சு நாளுக்குள்ளே வந்து முடிச்சுட்டா அடுத்த வேலையை நீ கையெழுத்தை போட்டு கொடுத்துடலான்னு பார்க்கணுன்னா என்ன பேசுகிற நீ, அவன் அவன் வந்து பக்கெட் லிஸ்ட்டை வந்து அறுபது வருஷத்துக்கு வாழ்ந்துக்கிட்டு ஒவ்வொன்று ஆசையாக நிறைவேற்றுவாங்கன்னு பார்த்தா நீ அஞ்சு நாளில் என்கிட்டேருந்து தப்பிச்சிடலான்னு பார்க்குறியா, நடக்கவே நடக்காது, அறுபது வருஷம் ஆனாலும் நான் சொல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. என்னது அறுபது வருஷமா அப்படின்னு, இல்லை இல்லை சும்மா சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே இந்த பக்கம் ரெண்டு பேரும் வந்து சிரித்து பேசிகிட்டு இருக்க பார்த்தோன்னா வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அவன் வீரா அவன் வந்து பக்கெட் லிஸ்ட்டில் ஆசைப்பட்டு கேட்குறான்னு நினைக்கிறியா, ராகவனுக்கெலாம் கேட்டது எல்லாமே கிடச்சிருச்சு, இவனுக்கு தான் வந்து சின்ன வயசுலேருந்து எது கேட்டாலும் வந்து பெருசாக வந்து கிடச்சதில்லை அப்படின்னோடனே வீரா வந்து லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. பரவாயில்ல நம்ம வந்து அண்ணன் நம்மளை பற்றி நல்லா பெருமையாக வந்து சொல்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியாக வந்து மாறனை வந்து கலாய்ச்சி விட்டுறாங்க. அதுக்காக நீ அவன் எல்லாத்துக்கும் கேட்குறதுக்கெல்லாம் ஓகேன்னு சொல்லிடாத, கொஞ்சம் பொறுமையாக யோசிச்சு முடிவெடு அப்படிங்கிற மாதிரி சொல்லி சிரித்து சிரித்து மூணு பேரும் பேசிக்கிட்டு இருக்கிறத பார்த்தோன்னா வந்து கண்மணியை பார்த்து தான் வந்து இவங்க எல்லாரும் வந்து வெறுப்பேற்றுறாங்கன்னு நினச்சி தப்பாக புரிஞ்சுக்கிறாங்க. புரிஞ்சது மட்டும் இல்லாமல் என்னை பார்த்து வந்து சந்தோஷமாக வெறுப்பேற்றுறீங்களா, இருங்க நான் உங்கள் சந்தோஷத்தை வந்து இப்போ கெடுக்கிறேனா இல்லையான்னு பாருன்னு சொல்லிட்டு கண்மணி அங்கே போயிடுறாங்க. கண்மணி போயிட்டு வந்து ராகவன் கிட்ட வந்து வத்து வைக்கிறாங்க. இந்த மாதிரி மாறன் வீரா கார்த்தி மூணு பேரும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்ணிகிட்டு இருக்காங்க, வந்து என்னென்னு கேளுங்க அப்படின்னோடனே அவங்க சிரிச்சுக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறத பார்த்தா அப்படி ஒன்றும் ஒன்றை பார்த்து சிரிக்கிறான்னு நம்ம நினச்சிக்க முடியாது. இங்கே பாரு மாறன் அந்த இடத்துல இருந்தானா ஏதாவது குட்டி கலாட்டா காமெடி ஏதாவது பண்ணிகிட்டு இருப்பான் அப்படின்னு சொல்லி நான் சொன்னால் நம்ப மாட்டேங்களா அப்படிங்கிறாங்க. ராகவன் வந்து வேலையை பாரு அப்படின்னு நம்பாமல் இருக்காங்க. முடியுது.